நாட்டிலே இந்த அனர்த்தம் ஏற்பட்டதற்கு பிறகு இந்த புதிய அரசாங்கம் என்ன செய்ய போகிறார்கள் என்று பலர் பலவிதமான கருத்துக்களை விமர்சனங்களை செய்து கொண்டிருந்த இந்த சந்தர்ப்பத்தில் நேற்று பாராளுமன்றத்திலே ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றும் பொழுது அதிரடி அறிவிப்புகளை அவர் விட்டிருந்தார். இந்த அதிரடி அறிவிப்புகளின் காரணமாக மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஜனாதிபதியின் மீதும் அவருடைய அரசாங்கத்தின் மீதும் ஏற்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் விமர்சித்திருக்கிறார்களோ அனைவருடைய வாயையும் இந்த அறிவிப்புகளின் மூலமாக அவர் அடைத்திருக்கிறார். என்ன நடந்தது முழுமையாக இந்த பதிவில் இதை பற்றி தெளிவாக பார்ப்போம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. AFK around the world என்ற இந்த சேனல் மூலமாக நாட்டிலே நடக்கக்கூடிய விடயங்கள், இதே போல வேர்ல்ட் வைட் உலகளாவிய ரீதியில் நடக்கக்கூடிய பல விடயங்கள் அனைத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது நாட்டிலே ஏற்பட்ட அந்த தித்வா புயல் கனமழையின் காரணமாக பல குடும்பங்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த அனர்த்தத்திற்கு பிறகு நாட்டிலே பல இடங்கள் அப்படியே பாதிக்கப்பட்டு பொருளாதாரங்கள் இதே போல போக்குவரத்தெல்லாம் ஸ்தம்பித்து போயிருந்தன. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நாட்டை எப்படி தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த புதிய அரசாங்கம் சமாளிக்க போகிறது, எப்படி மீட்டெடுக்க போகிறது, எப்படி பழைய நிலைக்கு மக்களையும் நாட்டையும் கொண்டு வரப்போகிறது, இதற்கு சாத்தியமே கிடையாது என்று பலர் பலவிதமாக பேசிக் கொண்டிருந்தார்கள், விமர்சித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நேற்று 5ஆம் தேதி டிசம்பர் 5ஆம் தேதி பாராளுமன்றத்திலே வைத்து ஜனாதிபதி அவர்கள் விட்ட அந்த அதிரடி அறிவிப்புகளின் காரணமாக யாரெல்லாம் விமர்சித்தார்களோ அனைவருடைய வாயையும் இந்த அறிவிப்புகளின் மூலமாக ஜனாதிபதி அடைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாட்டு மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஆனந்தத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் இந்த அறிவிப்புகளின் மூலமாக ஜனாதிபதி அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அரசாங்கத்திடம் பணத்தை கொடுக்க கூடாது என்று சொன்னவர்கள் இன்று வேறு யாரிடத்திலும் கொடுக்கக்கூடாது, அரசாங்கத்திடம் மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய பலர் இந்த அரசாங்கத்துடைய அந்த வங்கி கணக்கிற்கு பல மில்லியன் ரூபாக்களை டிபாசிட் செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம் அல்லது நாட்டிலிருந்து வெளிநாடுகளிலே வேலை செய்யக்கூடிய இலங்கையர்களாக இருக்கலாம், அது மட்டுமல்லாமல் உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கு மத்தியில் கௌரவ ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கிறார் என்பது தற்பொழுது நடக்கக்கூடிய சில விடயங்களை பார்க்கும் பொழுது எமக்கு ஆணித்தரமாக விளங்குகிறது. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா, நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புவோம் என்ற இந்த விடயத்துக்கு கீழால அரசாங்கத்துடைய வங்கி கணக்கிற்கு இதுவரைக்கும் 700 மில்லியன் ரூபாய் நன்கொடையாக இலங்கைக்கு வந்திருக்கிறது. 33 நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டிலே வேலை செய்யக்கூடிய எத்தனையோ இலங்கையர்களும் பல மில்லியன் ரூபாய்களை அவர்கள் நாட்டுடைய அந்த அரசாங்கத்தின் வங்கி கணக்கிற்கு டிபாசிட் செய்திருக்கிறார்கள். மொத்தமாக இதுவரைக்கும் 30,470 வைப்புகள் இந்த அரசாங்கத்துடைய வங்கி கணக்கிலே உலகளாவிய ரீதியில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே 19,000 வைப்புகள் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் நாட்டிற்கு நன்கொடையாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மொத்தமாக 700 மில்லியன் ரூபாய்கள் நன்கொடையாக இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் உலகளாவிய ரீதியில் பல நாடுகள் இலங்கைக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பக்கத்து நாடான அயல் நாடான இந்தியா, இதே போல பாகிஸ்தான், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் பல முறை பல உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எந்த இடங்களிலெல்லாம் பாலங்கள் இடிந்து விழுந்திருக்கிறதோ அந்த இடங்களிலே பாலங்களை பொருத்துவதற்காக வேண்டி இந்தியா, பாகிஸ்தான் பல பாலங்களை நாட்டுக்கு நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். இதே போல அமெரிக்கா 2 மில்லியன் டாலர் அவசர நிவாரணமாக இலங்கைக்கு கொடுத்திருக்கிறது. இதே போல சைனாவை எடுத்துக்கொண்டால் 1 மில்லியன் அமெரிக்கன் டாலர் உட்பட 400 மில்லியன் மதிப்புள்ள உதவி பொருட்களையும் நாட்டுக்கு நன்கொடையாக வழங்கியிருக்கிறது. யூகே எடுத்துக்கொண்டால் 8,90,000 அமெரிக்கன் டாலர்களை மனிதாபிமான உதவி அடிப்படையிலே இலங்கைக்கு வழங்கியிருக்கிறது. மாலைத்தீவை எடுத்துக்கொண்டால் மக்கள் இதே போல அரசாங்க உதவிகளை சேர்த்து 2.4 மில்லியன் அமெரிக்கன் டாலரை விட அதிகமான நிதி உதவிகளை நாட்டுக்கு செய்திருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கொண்டால் 1 மில்லியன் ஆஸ்திரேலியன் டாலர், இது 6,50,000 அமெரிக்கன் டாலருடைய பெறுமதியாகும். இந்த தொகையை ஸ்ரீலங்காவுக்கு ஆஸ்திரேலியா வழங்கியிருக்கிறது. நேபாளத்தை எடுத்துக்கொண்டால் 2 மில்லியன் அமெரிக்கன் டாலர் நிவாரண உதவியை வழங்கியிருக்கிறார்கள். பங்களாதேஷ் அரசாங்கத்தின் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் மருந்துகளுடன் C-130 விமானம் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறது. இதே போல பல உதவிகளை நெதர்லாண்டாக இருக்கலாம், இதே போல ஐரோப்பாவுடைய பல நாடுகள் ஸ்ரீலங்காவுக்கு இன்னும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் புதிய அரசாங்கம் இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள், இவர்களால் என்ன செய்ய முடியும் என்று பலர் விமர்சித்த நிலையில் நேற்று டிசம்பர் 5ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கௌரவ ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் உரையாற்றும் பொழுது பல அதிரடி அறிவிப்புகளை விட்டு அனைவருடைய வாயையும் அடைத்திருக்கிறார். நாட்டிலே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய உள்ளங்களை இவர் கவர்ந்திருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருக்கு யாரெல்லாம் வாக்களித்தார்களோ யாரெல்லாம் வாக்களிக்கவில்லையோ அனைவரும் இன்று ஜனாதிபதியை பெருமிதம் கொள்ளக்கூடிய காட்சிகளை நாங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்கிறோம், நேரில் பலர் சொல்வதையும் கேட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு பல உதவித்தொகைகளை இந்த அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நேற்று அவர் பாராளுமன்றத்திலே உரையாடியிருந்தார். அந்த அடிப்படையில் அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், இந்த அனர்த்தத்தின் காரணமாக யாருடைய வீடுகள் எல்லாம் முழுமையாக அழிந்திருக்கிறதோ, அவர்களுக்கு நிலம் இருக்கிறது ஆனால் வீடு இல்லை என்று சொன்னால் அரசாங்கத்துடைய நிதியிலிருந்து அப்படியாப்பட்ட ஒவ்வொருவருக்கும் 50 லட்சம் ரூபாய்கள் வழங்கப்படும். ஒருவருக்கு வீடும் கிடையாது நிலமும் கிடையாது என்று சொன்னால் இரண்டிற்கும் சேர்த்து நிலத்திற்கு 50 லட்சம், வீடுகளுக்கு 50 லட்சம் என்ற கணக்கில் அவருக்கு 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று கௌரவ ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் நேற்று தெரிவித்திருந்தார். இதே போல பகுதி வீடு சேதம் ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கு மேக்சிமம் 25 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். வீட்டை, இந்த அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்ட வீட்டை சுத்தம் செய்வதற்கு 25,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார். இதே போல இந்த பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் தலா 10 லட்சம் ரூபாய்கள் வீதம் வழங்கப்படும். சேதமான காய்கறி மீண்டும் பயிரிடுவதற்கு ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் 2 லட்சம் வழங்கப்படும். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மாதாந்தம் 25,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் இவர் தெளிவாக கூறியிருந்தார். இதே போல சேதமான வணிக வளாகங்களை மீண்டும் தொடங்க ஒவ்வொருவருக்கும் 5 லட்சம் ரூபாய் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கப்படும் என்ற பல மகிழ்ச்சிகரமான தகவல்களை கௌரவ ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே அறிவித்த விடயம்தான் இன்று முழு நாட்டிலும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இதுவரைக்கும் வரலாற்றிலே யாரும் செய்யாத உதவியை இந்த அரசாங்கம் தற்பொழுது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இறைவனுடைய அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில் இவ்வாறு செய்வதற்கு முன் வந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஆகவே முழு நாட்டு மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி, ஆனந்தம் இந்த ஜனாதிபதியுடைய அறிக்கையின் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அடிப்படையில் தான் தற்பொழுது நாட்டுடைய நிலை இருக்கிறது. யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அனைவருக்கும் மேலே சொன்ன பிரகாரம் அவர்களுக்கு வீடு இல்லாமல் போய்விட்டால், அது மட்டுமல்லாமல் முக்கியமான இன்னொரு விடயத்தையும் ஜனாதிபதி சொல்லியிருந்தார், நிலம் இல்லாதவர்களுக்கு அரசாங்க நிலத்திலே வீடுகள் அமைக்கப்படும். நான் நேற்று ஜனாதிபதி அவர்கள் சொன்ன விடயம்தான் இன்று நாங்கள் கண்டி, மாத்தள, இதே போல நுவரெலியா, பதுல்ல போன்ற பகுதிகளுக்கு நேரிலே விஜயம் செய்ய இருக்கிறோம். அங்கே அரசாங்க காணிகள் எவ்வளவு இருக்கிறது என்று நாங்கள் ஆராய்ச்சி செய்து இந்த அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதை நாங்கள் பிரித்து கொடுக்க இருக்கிறோம் என்றும் நேற்று ஜனாதிபதி அவர்கள் பகிரங்கமாக பாராளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். ஆகவே இதுதான் தற்பொழுது நாட்டுடைய நிலை. இந்த அளவுக்கு வெளிநாட்டிலே ஜனாதிபதியின் மீதும் அவருடைய அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து பல நாடுகள் அரசாங்கத்துக்கு நிதி உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல நாட்டிலே இருக்கக்கூடியவர்களும் தங்களுடைய இடங்களை, அதிகமான இடங்கள் காணிகள் இருந்தால் அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னுடைய இந்த காணியையும் நான் கொடுப்பதற்கு தயார், அரசாங்கத்துக்கு கொடுப்பதற்கு தயார் என்று பல சகோதரர்கள் இன மத பேதமின்றி முன்வந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஒற்றுமையாக ஆக்குவானாக. இதே போல இன்னும் பல நல்ல உதவிகளை செய்யக்கூடிய உள்ளங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. ஆகவே யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, இந்த நாட்டிற்காகவும் இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டியும் கட்டாயம் பிரார்த்தனை துஆக்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.